அந்த நிலையிலே அர்ஜுன பெருமான் உரைக்கின்றார், நான் என்னுடைய உயிரே போனாலும் சிவபெருமானை காணாமல் வரமாட்டேன் என்ற பொழுது அவ்வேளையிலே வந்த இந்திரன் தன்னுடைய மகனை வாழ்த்தி, அப்பா, உன்னை சோதிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு நாடகத்தை நான் நடத்தினேன், அதனாலே நீ சிவபெருமானுடைய அருளை பெறுவாய் என்று வாழ்த்திவிட்டு தன் மகனிடம் இருந்து விடைபெற்றுக் கொண்டு தேவேந்திரன் தேவலோகம் சென்று சேர்ந்தார். ஆக நான்கு மாதர்கள் வந்து நடனம் ஆடினார்கள். அர்ஜுனன் திரும்பி பார்க்கவில்லை. தகப்பனார் தடை ஏற்படுத்தினார், அதையும் அவர் தடையாக எடுத்துக் கொள்ளவில்லை. அர்ஜுனன் இப்படி தவம் செய்து கொண்டிருக்கிற பொழுது இந்த வேளையிலே சிவபெருமான் பக்கத்தில் இருக்கும்படியான பார்வதி தாயார், சுவாமி, என்னதான் இருந்தாலும் அர்ஜுனனுக்கு ஏன் இன்னும் காட்சி கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்ற பொழுது, பெண்ணே, துரியோதனன் அனுப்பிய மூகதானவன் என்கின்ற அசுரன் அவன் என் கரத்தாலே மாள வேண்டும் என்பது விதி. என் கரத்தாலே மாள வேண்டும் என்பது விதி. அவரை கொல்வதற்காகத்தான் நான் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தேன். அந்த அரக்கனும் வந்துவிட்டான். இன்றைய தினமே நாம் புறப்படுவோம். வேடுவர் கூட்டங்களாக நாம் வடிவத்தை மாற்றிக்கொண்டு புறப்படுவோம் என்று சிவபெருமான் கையிலே ஒரு வில்லை ஏந்திய, தன் கரத்திலே வில்லை ஏந்தியபடியாக கழுத்திலே பாசிமணி மாலைகளை அணிந்து கொண்டார். பார்வதி தாயார் வேடுவச்சியாக வடிவம் தாங்கினார். முருகப்பெருமானை குழந்தையாக ஏந்திக் கொண்டு ஓரேனும் தனை தேட ஒளித்தருளும் இருபாதத்து ஒருவன் அந்த போரேனும் தனை தேடி கணங்களுடன் புறப்பட்டான். புணங்கள் எல்லாம் சீரேனு விளைகிரிக்கு தேவதையாம் குழவியையும் செங்கை ஏந்தி பாரேனை உலகு அனைத்தும் ஈன்றாள் தன் பதி பின் வந்தாள். இப்படி பார்வதி தாயார் ஆனவர்கள் வருகிறார்கள். பார்வதி தாயார் சிவபெருமான் முன்னாலே செல்ல, அவர் பின்னாலே பார்வதி தாயார் வருகிறாராம். இந்த உலகத்தையே காக்கின்ற ஜெகன்மாதா, லோகமாதா. சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு தான் நவராத்திரி இல்லைங்களா? பிச்சைக்காரர் கூட வரும்போது அம்மா தாயன்ற வர்றாரு. நம் உடம்பிலே சக்தி இல்லை என்றால், சக்தி இல்லை என்றால் நம்மால் நடக்க முடியாது. அந்த ஆதி பரா சக்தி தான் நம்மை இயக்குகிறாள், அந்த தாயார் தான். அப்பேற்பட்ட அந்த தாயார் பின்னாலே வருகிறார்.
பொழுது மோக தானவன் என்கின்ற அந்த அசுரனை பார்த்தார் சுவாமி. இவர் துரத்துகின்றார். அந்த பன்றி வேடர்கள் நம்மை கொன்று விடுவார்கள் என்று கருதி அர்ஜுனனை கொல்ல வேகமாக ஓடி வந்தது அந்த பன்றி. அர்ஜுனனை கொல்ல வேகமாக வந்தது பன்றி. அர்ஜுன பெருமான் வில்லை வளைத்து அந்த பன்றியின் மீது பாணத்தை தொடுத்தார். சிவபெருமானும் அந்த பன்றியின் மீது ஒரு பாணத்தை தொடுத்தார். ஒரு பாணம் பட்டாலே இறந்து போகக்கூடிய பன்றி, அர்ஜுன பெருமானும் சிவபெருமானும் விடுத்த பாணத்தினாலே அந்த பன்றி அப்போது இறந்து போனது. இப்படி பன்றி இறந்து போனது. சற்று நேரத்திற்கெல்லாம் வந்த சிவபெருமான், நாம வேஷம் போட்டு கொஞ்ச நேரம் அர்ஜுனனோடு விளையாடுவோம், நாம் அர்ஜுனோடு கொஞ்ச நேரம் விளையாடுவோம் என்று கருதி சிவபெருமானானவர் அர்ஜுனனை பார்த்து, யாரப்பா நீ, யார், எந்த ஊர், எந்த தேசம், எதற்காக இங்கே நீ தவம் செய்து கொண்டிருக்கின்றாய்? நீ அந்தணனா, வைசியனா, சூத்திரனா, யார் நீ? நான் துரத்தி வந்த பன்றியை நீ எவ்வாறு கொல்லலாம் என்று கேட்டார். அர்ஜுனன், நாம யாருன்னு தெரியாம இந்த வேடன் வந்து பேசுகிறார், அதனாலே நாம அர்ஜுனன்னு சொன்னா பயந்து ஓடிடுவார் என்று, ஏ வேடனே, நான் யார் தெரியுமா? நான் தான் பஞ்சவரிலே நடுவோன் அர்ஜுனன், பார்த்தன் என்றும் சவ்யசாசி என்றும் கிரீடி என்றும் தனஞ்சயன் என்றும் காண்டீபன் என்றும் பெயர் படைத்த தர்மராஜாவினுடைய இளவல், பஞ்சவரிலே நடுவோன் நான் தான் வீரத்தின் வீரனாக விளங்கும்படி அர்ஜுன பெருமான், நான் தான் அர்ஜுனன் என்ற பொழுது, அப்பொழுது சிவபெருமான் வேடனாக வந்தவர், அர்ஜுனா, உன்னைத்தானடா நீண்ட காலம் தேடிக்கொண்டு வருகிறேன். சில இடங்கள்ல நம்ம பேரை சொன்னா நமக்கே ஆபத்து, நம்ம பேரை சொன்னா நமக்கே ஆபத்து. அதனாலே இங்கு அர்ஜுன பெருமானானவர் உரைக்கின்றார் வேடனை பார்த்து, ஏ வேடா, நான் தான் அர்ஜுனன், மறைந்து நீ பயந்து ஓடிவிடுவாய் என்பதற்காகத்தான் என்னுடைய பெயரை உரைத்தேன், வந்தபடியே திரும்பிவிடு என்று சொல்ல, வேடனாக வந்த சிவபெருமான், அர்ஜுனா, முன்னொரு காலத்தில் எங்கள் ஜாதியை சேர்ந்த ஒரு வேடுவன் வீரத்தோடு இருக்கிறான், இவன் வில்லாற்றிலே வல்லவனாக இருக்கிறான் என்று சொல்லி அவனுடைய வலதுகை கட்டை விரலை குருநாதர் துரோணாச்சாரியார் மறைத்து கட்டை விரலை தானமாக பெற்றாயே, நீதானே அந்த கொடியவன், ஒரு வேடர் ஜாதியிலே பிறந்தவன், அவன் வில்லாற்றிலே வல்லவனாக இருக்கக்கூடாது என்று சொல்லி குருநாதன் குருநாணிக்கியாக எங்கள் ஜாதியை சேர்ந்தவரிடம் ஏகலவனிடம் குருதட்சணையாக வாங்கினாயே, நீ எங்களுக்கு மட்டும் எதிரி அல்ல, எங்கள் ஜாதிக்கே எதிரி. வா, நீயும் நானும் யுத்தம் புரிவோம் என்று அந்த வேளையிலே இரண்டு பேரும் யுத்தம் புரிய ஆரம்பம் ஆனார்கள். கோபிகா ரமண கோவிந்த கோவிந்த. இந்த அருமையான நல்ல வேளையிலே பேசணும். அர்ஜுனன் சிவபெருமானை நாடி தவம் செய்து சிவபெருமானோடு வாதாடுகின்ற இந்த தருணத்தில் பேர் என்னமா கொடுத்துட்டு போனாரு, போயிட்டாரு. பேர் சொல்ல விரும்பாத அடியார் குடும்பத்தின் சார்பாக, குழந்தைகள் சார்பாக 50 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். 50வது திருக்குறள், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்படியாக பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. எல்லாம் வல்ல அம்பாள் அருளை பெறுக, தாயாருடைய அருளை பெறுக, பகவானுடைய கிருபை பெறுக என்று அன்னாரது குடும்பத்தை வாழ்த்துகிறோம். பெரியவர்களே, நம்ம ஆலயத்துல நவராத்திரி விழாவின் போது எத்தனையோ உபயதாரர்கள், நாம ஒவ்வொரு நாளும் உபயதாரர்களை தேடி சென்று இங்கே நம்முடைய விழாவிற்காக விழா கமிட்டியினர் மிகுந்த இன்னல்களுக்கிடையே ஏற்பாடு செய்கிறார்கள். அதனால பக்தர்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தா கூட இந்த சபையே நிறைஞ்சிடும். என்னைக்குமே நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம வீட்டு காது குத்துனா தான் வீடு தேடி போய் ஒருத்தரா வாங்க வாங்கன்னு கூப்பிடணும். இது தெய்வத்தினுடைய திருவிழா. இங்க யாரும் கூப்பிட மாட்டாங்க, நாமத்தான் தேடி செல்ல வேண்டும். கடவுள்கிட்ட கூட போய் பாருங்க, கடவுள்கிட்ட நாம தேடி போய் வரம் கேட்டாதான் பகவான் வரம் கொடுப்பாரே தவிர, நான் தான் வீட்லயே சாமி இருக்குது, தெய்வம் தான் வீட்டுல இருக்குது, கடவுள் இல்லாத இடம் கிடையாது. தூண்ல இருக்கிறாரு, துரும்புல இருக்கிறாரு, அவர் எல்லா இடத்திலும் தான் இருக்கிறார், அவர் இல்லாத இடமே கிடையாது என்று நாம் நினைத்து வீட்டிலே வழிபாடு செய்தால் எதுக்காக கோவில் என்றால், பசுமாட்டோட உடம்பெல்லாம் பால் இருந்தாலும் காம்புல கறந்தாதான் வரும், கொம்புல கறந்தா பால் வருமா? பூமியில எல்லா இடத்துலயும் தான் தண்ணி இருக்கு. ஒரு இடத்துல தோண்டினா 100 அடியில தண்ணி வரும், இன்னொரு இடத்துல தோண்டினா 20 அடியில தண்ணி வரும், இன்னொரு இடத்துல தோண்டினா 10 அடியில தண்ணி வரும், இன்னொரு இடத்துல தோண்டினா தண்ணியே இருக்காது. 1000 அடி தோண்டினாதான் தண்ணி கிடைக்கும். அந்த மாதிரி கடவுள் எங்கும் தான் இருக்கிறார்.
எங்கும் தான் இருக்கிறார். ஆனால் ஆலயத்திலே சென்று வழிபாடு செய்கிற பொழுது இந்த ஆலயம் தான் இது 10 அடியில தண்ணி வர்ற இடம். வீட்டிலே தெய்வம் இருக்கிறது, அது 1000 அடி தோண்டினாதான் அங்க தண்ணி கிடைக்கும். அதனாலே கடவுளுடைய அனுகிரகம் எங்கும் இருந்தாலும் எல்லா கோவிலுக்கும் தான் போகணும். திருப்பதிக்கு மட்டும் ஏன் அவ்வளவு கூட்டம் வருது? அங்கே எம்பெருமான் நின்றபடியாக எல்லாருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கடவுளே கடவுளே எல்லாருக்கும் நின்றபடியா வரம் கொடுக்கிறார். அதனால நாம தான் அவரை தேடி போறது கிடையாது. அதனாலே.